உலகத்தின் மூலமானது அன்பு வென்று ஏவல் என்று சொல்லப்பட்ட அனைத்து மந்திரத்தையும் பெற்றுக் கொண்டேன்.
ஓஹோ ஆ ஆ ஆ வாங்க.
என்னுடைய நாட்டில் அறுவடை செய்வதற்கு ஆள் கிடையாது.
ஆ
அதனால் இந்த மந்திரத்தினால் அறுவடை செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆமாங்க, அறுவடை நம்ம உப்பேலூர் பக்கத்துல இருக்குங்க அது.
ஆமா ஆ, எந்த அறுவடை?
நீ தான் இப்ப அறுவடை இருக்கியா?
நான் எந்த அறுவடை சொல்றேன்? நீ எந்த அறுவடை சொல்ற? சீடா. ஏய்,
ஐயா
வாயை மூட வேண்டும்.
மூடிவிட்டேன்.
யார சொன்ன யார மூட?
வாய மூட சொன்ன.
எனக்கு முன்னதாக வந்து சந்திரசேகரன் எப்பொழுது வருவார், எப்பொழுது வருவார் என்று பார்க்கக்கூடிய வந்தாலே கால தாமதம் என்ன?
ஏங்க வாய மூடி பேச முடியா?
ஆ, வாய மூடு, வாய மூடிட்டியா?
ஆமா
கால தாமதம் என்ன? வாய திறந்து பேச.
ஐயா, கால தாமதம் இல்ல, பக்கத்துல கோலம் பார்க்கணும், உங்க பார்க்கணும்.
நான் பார்க்க
கோலம்
நான் பார்க்க.
கால தாமதம் ஐயா.
டேய், எங்கடா போற?
அவன் மூத்திர மேல போனான், அவன் விடு.
ஏன் உனக்கு வரலையா?
எனக்கு இப்ப வராது, இப்ப வராது.
எப்ப வரும்? இப்ப வரம்பர் வந்துருச்சா?
அவன் வந்து வந்து வந்து
கால தாமதம் என்ன?
வாடகை கரண்ட மாட்டிக்க போடுறா. ஓ ஓ ஐயா ஐயா, அதுல பாரு.
டேய் டேய், என் மவனை வந்தா நான் குஞ்சு கடிச்சிருவேன்.
ஆஹ் இதே மாதிரிதான் இதே மாதிரிதான் ஊருக்கு பத்து குஞ்சம் கிடைக்கிறான்.
கம்முன்னு இருக்கணும். ஊருக்கு
இல்ல இல்ல, நெஞ்சு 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 நெஞ்சு
நெஞ்சு நெஞ்சு எங்கே இருக்கின்றது?
அது கைத்தாண்ட இருக்குது,
குதிகால் எங்கே இருக்கின்றது?
அது ஸ்டேஜுக்கு மேல இருக்குது,
நீ ஒண்ணு சொன்னி, அது எங்க இருக்குது?
அது என் ட்ரௌசர் உள்ள இருக்குது. ஓ
கால தாமதம் என்ன?
ஐயா, அதுல பாருங்க, நான் சொல்ல போறதுல
எதுல? கதையில. சொல்ல சொல்ல சொல்ல, நீ சொல்லாம யாரு சொல்ல போறா? சொல்ல.
ஐயோ, இவன் பேசுற பேச மாட்டான் அவன்.
டேய், புதுசா பாக்குறதா அப்படிதான்டா இருக்கும். சொல்லுடா சொல்லுடா.
நீ நல்லா தான் பேசுவியோ, இல்ல காலைல ஆட்டோ டோக்குள்ள புடுவியோ?
ஆட்டோ டொக்கு.
நீ அப்படியே நக்கு.
யாரு நக்கு? ஆறடா நக்கு.
ஐயா, ரொம்ப நாளா எனக்கும் புள்ள இல்ல, என் பொண்டாட்டிக்கும் புள்ள இல்ல.
ஆ, ரொம்ப நாளா
இருங்க இருங்க,
ஏண்டா பொண்டாட்டிக்கு தான் புள்ள இருக்காது, உனக்கு கூட.
ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாலும் புள்ள இருக்கும்.
ஓ, நீ அப்படி வரையா?
ஓ, அப்படி இல்ல, ஓ
ஏய்,
பாத்தியா என் கோயிந்தார் சொன்னதை பாத்தியா?
சேக் என்றால் என்ன தெரியுமா?
அது என்ன தெரியுமா சொல்லிச்சு?
ம்.
சரி, அந்த பொறம்போக்கு அந்த பையனை போட்டு அம்மா அடி அடிச்சு கிடக்குறான் சொன்னாங்களா அவங்க?
கிழவே, வாயை மூட வேண்டும்.
நீ அவங்கள சொன்ன
இல்லை என்றால் தைத்து விடுவேன் வாயை.
ஓ நீ
நான் யார்?
அவங்க வாயை மூட சொன்னால் ஊருக்காரங்க ஏந்து வந்து கிழித்து விடுவார்கள் உன் சூத்தை.
ஆ, யார்?
ஐயா ஐயா, ரொம்ப நாளா ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லைங்க.
கால தாமதம் என்ன? ஆ, சரி.
ரொம்ப நாள் கழிச்சு அழகான ஒரு குழந்தை பிறந்தது.
ஆ அழகான குழந்தை பிறந்ததா?
ஐயா, குழந்தை பிறந்த உடனே என் பொண்டாட்டிக்கு திமிர்த்தனம் அதிகமாகி போச்சு.
ஆ ஆ ஓஹோ.
ஆமாங்க.
ஆ ஆ ஆ ஆ
உடனே என்ன பண்றா, ஏண்டா பையா நீ பகலான ஆட்டோ பைய எடுத்துன்னு கிளம்பி போடுற, ஒரு ரூபாய் சம்பாதிச்சு வீட்டுக்கு எடுத்துன்னு வரமாட்ற, ஆஹ்
போயிடுற ஆ, கேட்பாள் மனைவி, கேட்பாள் அல்லவா?
மொத்த காசு குடிச்சே அழிச்சு போடுற, நான் தான் குடிக்கிறேன், நீ மோந்து பார்த்து சூத்து முன்னாடி ஊத்திக்கிற, நீ
குடிகாரன் நாய. ஆ, யாரு எனக்கான குடிக்கிற பழக்கம் இருக்குது?
இந்திய மொத ஆளா நீ தான் நிக்கிற. ஐயா, அந்த மாதிரி ஆகி போச்சு.
ஆ, ஆ, ஆ.
உடனே நான் என்ன பண்ணேன், சரி என் பொண்டாட்டி ஈத்து போட்டு நாலு கடாசு கடாசிட்டேன்.
கடாசு என்றால் எப்படி கடாசு நாய்?
உமல படம் படம்
அடித்தாயா?
ஆஹ் இல்ல.